லாங் வீடியோலாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை. முக்கியமாக வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கன்னு கூட தெரியாது. ஷார்ட்ஸ் வீடியோக்கே ஒரு மணி நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருப்பேன். லாங் வீடியோக்கெலாம் ஒரு நாள் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்க மாதிரி இருக்கும். நான்லாம் காலேஜ் படிக்கிற டைமில் செமினார்லாம் எடுக்கணும்னா திக்கி திணறி அந்த கிளாஸையும் முடிஞ்சிடும். மேடமே நீ உட்காருமா, எடுத்த வரைக்கும் போதும்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பேசுவேன். எனக்கு உண்மையிலே பேசுறதுக்கு சரியாக வராது. ஒன்று பயத்தினால ரொம்ப திணறுவேன். நான் பயப்படக்கூடாதுன்னு ஒரு முடிவை எடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு. ஏதாச்சும் முயற்சி பண்ணி அதில் நம்ம வெற்றி பெறணும்னு நானும் முயற்சி விடாமல் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் யூடியூப்பில் என்னோடய வாய்ஸு எனக்கே பிடிச்சிருக்கு. டெய்லியும் வீடியோ போடுறத நானே உட்காந்து கேட்க எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்னெல்லாம் சொல்லுவாங்க உன் வீடியோவில் அந்த அளவில் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறவங்க முன்னாடி கண்டிப்பாக நம்ம வீடியோ நல்லா இருக்குன்னு அவங்களே சொல்கிற அளவில் இருக்கணும்னு நான் டெய்லியும் கண்டினியூ பண்ணுவேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு பஸ் கஷ்டப்பட்டு தான் கொடுப்பேன். அதனாலே லாங் வீடியோலாம் போடணுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு லீவுங்கிறதுனால என் பையன் ஸ்கூல் போகலையா, அவனை சமாளிச்சுட்டு காலையில் வீடியோ எடுக்கிறதுங்கிறதுல பதினோரு மணி ஆயிட்டு. காலை சாப்பாடு வந்து தக்காளி வதக்கி அதையே சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு குழம்பு வைக்கலான்னு சுண்டல் நினைப்பு போட்டிருந்தேன். கடலை குழம்பும்பாங்க. தோசைக்கு சப்பாத்திக்கு சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதுவும் நான் எப்போவாச்சும் தான் வைப்பேன். என் வீட்டுக்காரெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கும்பாங்க. சுண்டல் வந்து நிறைய போட்டிருந்தா நல்லாயிருக்கும். நான் நிறைய போடாமல் கொஞ்சமாக போட்டேன். அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணையில் தான் ஐயோ கம்மியாக இருக்கேன்னு பார்த்தேன். இருந்தாலும் போதும் ரெண்டு பேர்த்துக்கு தானேன்னு அதை வேக வச்சுட்டு அப்படி தாளிச்சுக்கிட்டு வேக வச்சதை போட்டு மசாலா பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடணும். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மூணு தக்காளி மூணு பல்லாரி கொஞ்சம் தேங்காய் போட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு தக்காளியே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கிடணும். அதை நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சுண்டலையும் போட்டு மசாலா பொடியெலாம் போட்டு லைட்டாக வதக்க விட்டு அதுக்கப்புறம் அரைச்சதை ஊற்றணும். அது கொதிக்கிறதுக்குள்ளே கோஸ் கூட்டு பச்சிடலான்னு கோஸ் எடுத்து கொத்தலான்ட்டு எடுத்து கொத்திட்டு இருக்கையில என் பையன் வந்து என்கிட்டத்தில் வந்து அம்மா நான் தாம்மா நான் கட் பண்ணி தரேன் தாம்மா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான். உண்மையிலே எனக்கு கேட்கல சிரிப்பு தான் வந்துச்சு. என்னோட பையன் வந்து கிருஷ்ண ஜெயந்தினா எனக்கு என்னன்னே தெரியாது. என் பையன் பிறந்ததுக்கப்புறம் தான் கிருஷ்ண ஜெயந்தின்னு ஒன்று இப்படி இருக்கான்னே எனக்கு தெரியும். அதுவும் எப்படி சாமி கும்பிடுவாங்கலாம் தெரியாது. ஆனால் வருஷம் வருஷம் மேக்கப் மட்டும் போட்டு விட்டு சும்மா நார்மலாக வீட்டில் எப்படி சாமி கும்பிடுவேனோ அப்படி சாமி கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே என் பையன்லாம் என் லைஃப்பில் வரலன்னா நான்லாம் இந்த அளவில் இருந்திருக்கே மாட்டேன். எதுவும் தெரியாத ஒரு குடும்ப பொண்ணாக தான் இருந்திருப்பேன். அதாவது வீட்டை விட்டு வெளில போகாமல் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு எதுவுமே தெரியாமல் அப்படி தான் இருந்திருப்பேன். இப்போ நிறைய கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. உண்மையை சொல்லணும்னா என் பையனால் தான். என் பையனுக்கு நான் படித்ததை விட நிறைய சொல்லிக் கொடுக்கணும் ரொம்ப ஆசை. அதனாலே எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு நினப்பேன்.
எனக்கு வந்து படிப்பு விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயமும் நல்லா வரும். படிக்கிறது மட்டும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பயம். ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் சரி, காலேஜுக்கு போகணுன்னாலும் சரி, ரொம்ப பயந்துகிட்டே தான் போவேன். ஆனால் ஒரு நாள் கூட லீவ் எடுத்ததே கிடையாது. ஸ்கூலோ காலேஜோ ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல் போயிடுவேன். ஆனால் படிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திங்கள் செவ்வாயெல்லாம் வந்துருச்சுன்னா அள்ளு விட்டுருவோம். ஐயோ படிக்க கொடுத்துருக்காங்களே, ஒன்றும் படிக்கலே படிக்கலேன்னு அப்படி ஒவ்வொரு நாள் பயந்து பயந்தே ஸ்கூலுக்கு போவேன். காலேஜும் அப்படி போய் போய் எப்படியோ காலேஜ் லைஃப்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் டைப் கிளாஸ் போனேன். மறுபடியும் காலேஜ் போகணும் போல் ஆசையாக இருந்தது. மறுபடியும் பி பிஜி போட்டேன், ஹெச்ஆர்னு போட்டு படித்தேன். போய் என்ன பிரயோஜனம்? நான் பிபிஏ படித்ததை கூட நல்லா படித்தேன். அங்கே போயெல்லாம் படித்ததை விட நிறைய கற்றுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நிறைய சொல்லி தருவாங்க. அதெல்லாம் இன்னும் நினைக்கையில எப்படி சொல்ல, நல்லா இருந்துச்சு அந்த லைஃப்லாம். எதிர்பார்க்காத ஒரு லைஃப்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா என்ஜாய் பண்ணேன். என்ன எங்கேயும் வெளிலலாம் சுற்ற மாட்டோம், காலேஜுக்குள்ளேயே நல்லா சுற்றி வருவோம். ஃப்ரெண்ட்ஸோடு அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். இப்போலாம் அந்த லைஃப்பை நினைக்கையில ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தோணும். அப்போ முதல்ல எப்படா காலேஜ் முடிஞ்சு வருவோன்னு தோணும். சுண்டல் குழம்பு வச்சதுக்கு அப்புறம் தான் அது கோஸ் கூட்டு வைக்கலாம். அந்த சட்டியே கழுவி அதிலே வச்சேன். கோஸ் கூட்டு வைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து கேரட்டும் பீன்ஸும் அது கூட சேர்த்து வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். காயெல்லாம் போட்டு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஊடால காய் வாங்காமல் இருந்ததுனால எந்த சமையலுமே பெருசாக பண்ணவே இல்லை. அன்றைக்கி பொரியல் பண்ணதால கோஸ் கொத்தி வச்சுருந்தேன். அது கூடவே கேரட்டு பீன்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். வடச்சட்டியை வச்சு கழுவிக்கிட்டு தாளிச்சுக்கிட்டு அதிலே காயெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மூடி வச்சுட்டோம்னா நல்லா வேகும். ஆனால் சிம்மில் தான் வைக்கணும், தீயை குறைச்சி வைக்கணும். அதிகமாக வச்சோம்னா கீழே அடி பிடிச்சிரும். லாஸ்ட்டாக அந்த தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூட்டு ரெடியானதுக்கப்புறம் சாப்பாடு வச்சு சாப்பிட்டேன். உண்மையிலே நல்லா இருந்தது. ஆனால் கூட்டு தான் கொஞ்சம் உப்பு கூடுதலாக போட்டோமோ நினச்சேன். ஆனால் கூட்டுக்கு உப்பு கரெக்டாக இருந்தது. என் பையன் வேறு வீட்டில் இருக்கானா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவனை தூங்க வைக்கலான்னு பார்த்தா அவன் எங்கே தூங்க, எனக்கு தான் தூக்கமாக வந்துச்சு. அவனை தூங்க வச்சுட்டு தான் அடுத்து வீட்டில் வேலை பார்க்கணும். வீட்டில் சாமி கும்பிடுறதுனால வீடெல்லாம் கழுவி விடலான்னு பார்த்தேன். அவன் விளாண்டுட்டே இருக்கானே தவிர தூங்கவே மாட்டிக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் விளாட வச்சிட்டோம்னா அவனே டயர்டாகி தூங்கிடுவான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நானும் அவங்க கூட உட்காந்து விளாண்டேன். விளாண்டதுக்கப்புறம் அவனுக்கே டயர்டாயிருச்சு. அப்புறம் பாய் போட்டு அவனை தூங்க வச்சுட்டு ஈவினிங் போல் அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு ஈவினிங் போல் தான் சாமி கும்பிடலான்னு பச்சரிசி நனைய வச்சுருந்தேன். ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரரு ஸ்வீட் பண்ணுறதுக்கு நானும் தேங்காய் நாட்டு சக்கரைலாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். என்ன வாரேன் என்ன வாரேன்னு சொல்லிட்டு வாராங்க வாராங்க ஏழரைக்கு மேலே. நான் பச்சரிசியை நல்லா அரைச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் என் பையனையும் கிருஷ்ணர் வேஷம் போட்டு கிளப்பி விட்டுட்டேன். எப்போ அழகாக இருந்தார் சார். மேக்கப் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி மேக்கப் போட்டிருக்கான்னு பாருங்க. அவங்க அப்பா வந்ததே ஏழரைக்கு மேலே தான் வந்தாங்க. வந்ததும் பார்த்துட்டு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி மேக்கப் போட்டிருக்கா, சூப்பராக இருக்கா இருக்கான்னு. சார் வந்ததே ஏழரைக்கு மேலே. வந்ததும் கண்டிப்பாக பாராட்டு மழை நிறைய இருக்குது. அதனால ஃபஸ்ட்டே நம்ம நிறைய வாங்கிட்டு போயிடலான்னு நான் கேட்காததையும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஏழரைக்கு மேலே தான் வந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சாமி கும்பிடலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். முதல் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி காட்டிக்கலான்னு அவங்க அம்மாவுக்கு அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி காமிச்சோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸுக்கெலாம் எவ்வளோ போஸ் கொடுத்தாரு. அவருக்கு மேக்கப் போடுறதுனால ரொம்ப பிடிக்கும். இந்த கிருஷ்ணர் மட்டும் என் வாழ்க்கையில் வரலன்னா என் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கும்னே தெரியாது. எவ்வளோ சந்தோஷங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்து உண்மையிலே இருக்கணும்னு தோணுத ஒரே விஷயம் இவருக்காண்டி மட்டும்தான். இதில் வேறு மற்றவங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன அடுத்து ஒரு விசேஷம் இல்லையா இல்லையான்னு. கடவுள் நமக்கு எப்போ கொடுக்கணுன்னு இருக்காரோ அப்போ தான் தருவார். நமக்கு நினச்சதும் நமக்கு தரமாட்டார். இருந்து பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் நமக்கு தான் தெரியும். நம்ம எவ்வளோ இழந்திருப்போம் நமக்கு தான் தெரியும். எல்லாருக்கிட்டையும் போயிட்டு அழுதுட்டா இருக்க முடியும். அவங்க ஈஸியாக கேட்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துல நான் சிரிச்சுட்டு தான் வருவேன். எனக்குள்ள ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் போய் நான் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. தயவு செஞ்சு இப்படிலாம் யார்கிட்டையும் போய் கேட்காதீங்க. உங்களுக்கு ரெண்டு பேபி மூணு பேபி இருக்கலாம். நீங்கள் உங்கள் பேபியை பார்த்துக்கோங்க, நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அடுத்தவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் சாப்பிடலாம் தோசை மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வரல. சரி என்ன பண்ணேன், வீட்டில் கோதுமை மாவு இருக்குது, அது தோசையாக கலக்கி சட் சுட்டுலான்ட்டு கலக்கி வச்சுட்டு தான் வந்திருந்தேன். சாமி ரூம்லாம் இதான்னு வச்சுருந்தேன். லாஸ்ட்டு இப்போது இதுக்கெல்லாம் நிறைய திங்ஸ் வச்சாச்சு. ஆனால் சாமி கும்பிடையில அதை வந்து நீட் பண்ணி தான் எப்போவுமே சாமி கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா எப்படி சொல்ல, நம்ம வீட்டில் பத்தி பொருத்தி சாமி கும்பிடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து அப்படி பொருத்தி சாமி கும்பிட்டோம்னா நம்ம வீடே ஃபுல்லாக மணத்து போய் இருக்கும். என் பையனுக்கு அப்படியே ஃப்ரூட்ஸ் ஒரு ஃப்ரூட்ஸ் குடித்தேன். அவன் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்பா அவன் பட்டுன்னு அட்டோலையும் இருக்கே நைட்டு தூங்கையில தான் எல்லாத்தையும் களத்தையே விட்டான். அது வரைக்கும் இப்படி இந்த குளத்துலேயே தான் சுற்றிட்டு அலைஞ்சான். வெளியில் எங்கேயும் கூப்பிட்டு போயிட்டான். நாங்கள் இல்லை வேண்டாம் இருக்கட்டும், ஏற்கனவே இவனெல்லாம் வெளில எங்கேயும் கூப்பிட்டு போயிட்டோம்னா நைட்டு விடிய விடிய நான் தான் சிவராத்திரி இருக்கணும். சார் அப்படி அழுவார், ஏன்னே தெரியாது. இந்த இப்போ அவனுக்கு ஒரு மூணு வயசு இருக்கும், ஆனாலும் இன்னும் அப்படி தான் இருக்கான். கோதுமை மாவு இன்சிடெண்ட்டு மாவு நம்ம தோசை மாவு வேணும்னா கோதுமை மாவை கலக்கி உடனே சுட்டால் சூப்பராக இருக்கும். தோசை சுடுறதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. எனக்கு அது சுடையில் டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ நினச்சேன். ஆனால் அந்த சுண்டல் குழம்புக்கும் அதுக்கும் வச்சு சாப்பிட்டா நல்லா இருந்தது. காலையில் மத்தியானம் தான் குழம்பு வச்சதுனால நிறைய குழம்பு இருந்தது. அதேமாதிரி கோஸ் கூட்டுமே நிறையா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய கோஸாக எடுத்து கொத்தி பொரியல் பண்ணியிருந்ததுனால அது நிறையா இருந்தது. தோசைலாம் சுட்டு முடித்த உடனே அந்த குழம்பு ஊற்றி அந்த கூட்டை வச்சு சாப்பிடல வித்தியாசமான காம்பினேஷன்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்படிலாம் யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையில நல்லா இருந்தது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.